வணக்கம். இது Thadam News இன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அசுர வேகத்தில் உயரும் தங்கத்தின் விலை. மாகாண சபை தேர்தல் குறித்து அரசின் அறிவிப்பு. டொலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதியில் இன்று ஏற்பட்ட மாற்றம். மடுமாதா தேவாலயத்துக்கு சென்று திரும்பிய இளைஞனுக்கு நடந்த சோகம். இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் குறித்து மத்திய வங்கி விடுத்துள்ள அறிவிப்பு. துப்பாக்கி வெடித்ததில் மூன்று பிள்ளைகளின் தந்தை பலி.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்து தங்க விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பதினோரு லட்சத்து ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் முப்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து பத்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க கிராம் முப்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்று முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்து நான்காயிரத்து பத்து ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் இரண்டு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தல் குறித்து நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுடன் எதிர்வரும் மாதத்தில் ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபடவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி சகல தரப்பினரும் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு வந்தால் மாகாண சபை தேர்தலை விரிவாக நடத்த முடியும் என மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் குறித்து ஊடகம் ஒன்று வினவிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபைகள் மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் அரசு அதிகாரிகளால் நிர்வகிக்கப்படுவது ஜனநாயகத்துக்கு பொருத்தமற்றது. ஆகவே மாகாண சபை தேர்தலை விரிவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. எனினும் மாகாண சபை தேர்தலை பழைய தேர்தல் முறையில் நடத்துவதா அல்லது புதிய முறையில் நடத்துவதா என்பதே தற்போதுள்ள பிரச்சினை. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் தேர்தலை நடத்தும் திகதியை நிச்சயமாக குறிப்பிட முடியாது. மாகாண சபை தேர்தல் முறையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காணப்பட்டதன் பின்னர் தாமதம் இல்லாமல் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்த முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்றி எட்டு தசம் இரண்டு ஐந்து ஆகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று ஐந்து தசம் ஏழு ஏழு ஆகவும் பதிவாகியுள்ளது. இஸ்ரேலின் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நானூற்று மூன்று தசம் இரண்டு இரண்டு சதமாகவும் விற்பனை பெறுமதி நானூற்று பதினைந்து தசம் எட்டு எட்டு ஆகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று நாற்பத்தி எட்டு தசம் நான்கு ஏழு ஆகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது தசம் ஒன்பது எட்டு ஆகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று பதினான்கு தசம் பூஜ்ஜியம் ஒன்பது ஆகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று இருபத்தி இரண்டு தசம் பூஜ்ஜியம் நான்கு ஆகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்று தொன்னூற்று ஆறு தசம் மூன்று ஆறு ஆகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று ஐந்து தசம் ஆறு மூன்று ஆகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று முப்பது தசம் ஏழு ஒன்பது ஆகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று நாற்பது தசம் மூன்று ஒன்று ஆகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மல்வத்தோயாவில் நீராடிக் கொண்டிருந்த இளைஞன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தந்திரிமலை போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜாயில பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் உறவினர்களுடன் இணைந்து மடுமாதா தேவாலயத்துக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் வழிபாடுகளை முடித்துவிட்டு மீண்டும் வீடு திரும்பும் போது நீராடுவதற்காக மல்வத்து ஓயாவுக்கு சென்றுள்ளார். பின்னர் இளைஞனும் உறவினர்களும் இணைந்து மல்வத்து ஓயாவில் நீராடிக் கொண்டிருந்த போது இளைஞன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் தந்திரிமலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மத்திய வங்கி அதன் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று இரண்டாயிரம் ரூபாய் சுற்றோட்டத்துக்கு விடப்படும் ஞாபகார்த்த நாணயத்தாளை வெளியிட்டுள்ளது. புதிய நாணயத்தாளை தங்குத்தடையின்றி ஏற்றுக்கொள்வதையும் விநியோகிப்பதையும் வசதிப்படுத்தும் பொருட்டு உரிமம் பெற்ற வர்த்தக வங்கிகள் அவற்றின் பணம் கையாளும் இயந்திரங்களை அளவமைக்கும் செயல்முறையை முன்னெடுக்கின்றன. இச்செயல்முறையின் முன்னேற்றத்துக்கு ஏற்ப புதிய நாணயத்தாள் உரிமம் பெற்ற வர்த்தக வங்கிகள் ஊடாக படிப்படியாக சுற்றோட்டத்துக்கு விடப்படும் என்று இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதுகுறித்த விவரங்களை அறிந்து கொள்ள நாணய திணைக்களத்துடன் தொடர்பு கொள்ளுமாறும் மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கோ அல்லது மத்திய வங்கியின் சமூக ஊடக தளங்களை பின்தொடருமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வலஸ்முல்ல ரதனியாறு பகுதியில் மோட்டார் சைக்கிளின் முன்பகுதியில் கட்டுத்துப்பாக்கியுடன் பயணித்த ஒருவர் அந்த துப்பாக்கி வெடித்ததில் உயிரிழந்துள்ளார். இறந்தவர் முப்பத்தி இரண்டு வயதான மூன்று பிள்ளைகளின் தந்தை என தெரியவந்துள்ளது. கட்டுத்துப்பாக்கியுடன் சட்டவிரோத மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் பீப்பாயையும் அவர் தனது மோட்டார் சைக்கிளில் எடுத்து சென்றதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவம் குறித்து வலஸ்முல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.